சிவாய நமஹ. நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நம்ம இந்த January matham 2026 இதற்குண்டான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போங்க. பிரத்யேகமாக பார்க்க போகிறோம். அதில் என்ன கேட்டிங்க அப்படின்னா, இந்த ஜனவரி மாதங்கிறது ரொம்ப நல்ல ஒரு அற்புதமான மாதமாக வருதுங்க. இந்த மாதத்தினுடைய முதல் நாள் பிரதோஷம், ஜனவரி 1ஆம் தேதி வியாழக்கிழமை வருது. அதே மாதிரி இந்த மாதத்தினுடைய பூர்த்தியாக ஜனவரி மாதம் 30ஆம் தேதி பார்த்திங்கன்னா அதிலேயும் ஒரு பிரதோஷம் வருகிறது. எல்லாமே பிரதோஷம். நடுவில் பார்த்திங்கன்னா ஜனவரி 16 ஒரு பிரதோஷம் அப்படின்னு சிவபெருமானுக்கு உகந்த மாதம். பெரும்பாலும் இந்த மார்கழி மாதமே சிவபெருமானுக்கு மிக மிக உகந்தமான ஒரு மாதமாக வருது. அதில் முதல்ல பார்த்திங்கன்னா ஜனவரி 1ஆம் தேதி பிரதோஷம். அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா அந்த மார்கழி மாதத்திலே வருது. அடுத்தது ஜனவரி மாதம் 3ஆம் தேதி பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஆருத்ரா தரிசனம், அதாவது சிவபெருமான் நடனமாடிய ஒரு அற்புதமான நாள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அன்றைய தினம் பௌர்ணமி, தெய்வங்களை வழிபாடு செய்வதற்கும் அதே மாதிரி கிரிவலம் சுற்றுவதற்கெல்லாம் உகந்தமானது. அந்த பௌர்ணமின்னு பார்த்திங்கன்னா 2ஆம் தேதியே ஆரம்பிச்சிருது. 2ஆம் தேதி 6 மணிலேருந்து இன்றைய தினம், அதாவது ஜனவரி மாதம் 3ஆம் தேதி 4:30 மணி வரைக்குமே இந்த பௌர்ணமி இருக்கிறது. அதே மாதிரி ஜனவரி மாதம் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா விநாயக பெருமானுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி வருதுங்க. சங்கடஹர சதுர்த்தியில் நாம் பிள்ளையாரை கும்பிட்டோம்னா நம்மளுடைய சங்கடங்கள் போகும். அதே மாதிரி ஜனவரி மாதம் 6ஆம் தேதி பார்த்தீங்க வெள்ளிக்கிழமை அப்படின்னா அது ஷஷ்டி, அது முருகனுக்கு உகந்தது. அப்புறம் விவேகானந்தரினுடைய இந்த நாள் நினைவு நாள் வருது ஜனவரி மாதம் 12ஆம் தேதி. ஜனவரி 14 புதன்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, ஏகாதசி வருது. அடுத்ததாக ஜனவரி மாதம் 14ஆம் தேதி அன்றைய தினம் அதாவது புதன்கிழமை பார்த்திங்கன்னா போகி பொங்கல், மறுநாள் தைப்பொங்கல், ஜனவரி 15 தைப்பொங்கல், அன்றைய தினம் தை 1. அதே மாதிரி உத்தராயணத்தினுடைய முதல் நாள், உத்தராயணம் ஆரம்பிக்கிறக்கூடிய நாள் ஜனவரி மாதம் 16ஆம் தேதி. அதே மாதிரி மறுபடியும் பிரதோஷ தினம் வருகிறது. அன்றைய தினம் உழவுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்தக்கூடிய பிராணிகளுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கக்கூடியதான மாட்டுப் பொங்கல். அதற்கு மறுநாள் 17ஆம் தேதி காணும் பொங்கல், ஜனவரி 17 காணும் பொங்கல் சனிக்கிழமை வருதுங்க. அதுக்கு மறுநாள் ஜனவரி 18 அப்படிங்கிறது கவனிச்சிங்கன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு உகந்தமான அமாவாசை வருது. அதில் என்ன சிறப்புன்னா அது தை மாதத்தினுடைய அமாவாசை, தை அமாவாசை ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. கண்டிப்பாக அந்த உத்தராயணத்தினுடைய முதல் அமாவாசை முன்னோர்களுக்கு நீர்த்தார் கடன் கண்டிப்பாக செய்யணும். திருவள்ளுவரே சொல்கிறார் நீர்த்தார் கடன் எவ்வளோ முக்கியமானதுன்னு. அந்த இது வருது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திர தரிசனம்ங்கிறது மூன்றாம் முறை சந்திரன் அதை தரிசனம் பண்ணக்கூடிய நாளாக ஜனவரி 20ஆம் தேதி வருதுங்க. ஜனவரி 26ஆம் தேதி சனிக்கிழமை வளர்பிறையில் வரக்கூடிய ஷஷ்டி. இதில் சிறப்பு ஜனவரி 26ஆம் தேதி அது வந்து நம்மளுடைய குடியரசு தினம் வருது. அன்றைய தினம் என்னன்னு கேட்டிங்கன்னா வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள். அன்றைய தினம் காலை 10:41லேருந்து 11:17 மணி வரை இந்த வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள். அந்த சமயம் வந்து புதிய மனைகள், மாடம் அல்லது புதிய கோவில்கள் கட்டுறது, ஏற்கனவே கட்டிகிட்டு இருந்த இடத்த மேற்கொண்டு அபிவிருத்தி செஞ்சதுக்காக புதிய தொழில் புதுசாக அதில் கட்டட வேலை ஆரம்பிக்கிறதெல்லாம் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அது நல்லபடியாகவும் இருக்கும். அந்த கட்டிடம் நமக்கு சாதகமாக வரும். அப்புறம் 28ஆம் தேதி சுப முகூர்த்த நாளாக வருகிறது. மறுபடியும் 27ஆம் தேதி ஏகாதசி, திரும்பியும் 30ஆம் தேதி பார்த்திங்கன்னா அன்றைய தினம் காந்தி பிரானினுடைய நினைவு நாள். மேலும் அன்றைய தினம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது இந்த சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷ தினம் வருதுங்க. வளர்பிறையில் வரக்கூடியதான பிரதோஷ தினம், தை பாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப சிறப்பு. இது மாதிரி இந்த தினங்கள் எல்லாமே சிவபெருமானுக்கு உகந்த தினங்கள், எல்லா தெய்வங்களுக்கு உகந்த தினங்கள் வரக்கூடிய நாளாக ஜனவரி மாதம் வருது. இந்த மாதம் உங்களுக்கு உண்டான பலன் எப்படி இருக்குங்கிறத, இந்த 12 ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரியான சிறப்புகள், எந்த சாமி கும்பிடணுங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். சிவாய நமக. சிம்ம ராசிக்கு வரக்கூடியதான இந்த மாதம் January matham 2026 எப்படி இருக்குங்கிறத தெளிவாக பார்ப்போங்க. சிம்ம ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமான ஒரு மாதமாக இருக்குது. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் 5ஆம் இடத்திலே இருக்கிறார். இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் 16ஆம் தேதிக்கு மேலே உங்களுடைய 6ஆம் இடத்திலே மறைகிறார். இது பொதுவாகவே சிம்ம ராசிக்காரனுக்கு சூரியன் மிக முக்கியம். அப்போ சூரியனுடைய சஞ்சாரம் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு நல்லது என்னென்னா குருவினுடைய பார்வை ஆரம்பத்தில் இருக்குது அவருக்கு. முதல்ல வரக்கூடியதான அந்த 16 தேதிகள் வரைக்கும் ஓரளவுக்கு ரொம்ப நல்ல இடத்துல சூரியனுடைய சஞ்சாரம் இருக்குது. அதில் மேலும் முக்கியமாக நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக கொள்ள வேண்டிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 22, 23, 24 இந்த 3 தினம் சிம்மராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் வருது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் அந்த சமயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அதே மாதிரி இந்த மாதத்தினுடைய முற்பகுதியிலே முக்கிய முடிவுகளை எல்லாம் எடுப்பது உங்களுக்கு நல்லம். அதனால் முக்கிய முடிவை தான் எடுக்கணும்னா முன்னாடியே எடுத்துருங்க. அடுத்ததாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் சிவபெருமான் வழிபாடு ரொம்ப முக்கியங்க. பல தடவை சொல்லியிருக்கேன். அதாவது சிம்ம ராசிக்காரங்க பித்ருக்கள் வழிபாடு மிக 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 அவசியம் பண்ணணும். பித்ருக்கள் வழிபாடு ரொம்ப அவசியமாக பண்ணணும்.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பித்ரூன்னு பிண்டஹஸ்தானு அப்படின்னு வரும். மகா நட்சத்திரனோட அதிதேவதையே பித்ருக்கள் தான் வருவாங்க. இதில் வரும்போது அக்னி, பிரஜாபதி, சோமோஹா, ருத்ரஹா, அதிதிஹி, ப்ரகஸ்பதி, சர்ப்பாஹா, பித்தரோ அர்யமா, பகசவிதா, துவஷ்டா வாயு அப்படின்னு இதெல்லாம் என்னென்னா நட்சத்திரத்தினுடைய அதிதேவதைகள். இதெல்லாம் இதுதான் வந்து பிரம்ம யஜ்ஞம். அதில் வந்து இதுக்கெல்லாம் வந்து தர்ப்பணம் செய்வாங்க. அப்படியாக அந்த பித்ருக்களினுடைய அதிதேவதை வந்து இந்த சிம்மராசியில் முதல்ல இருப்பார். அதனால் சிம்மராசிக்காரெலாம் ஒருத்தர் பிறக்கிறாருனாலே அவங்களுக்கு பித்ருக்கடமைகள் நிறையா இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும் அவங்க. அதனால் ஒவ்வொரு அமாவாசையும் அவர்கள் நீத்தார் கடன் செய்யணும், பெரியவங்களுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யணும். இல்லை சில பேர் டக்குன்னு கேட்பாங்க, சாமி நாங்கள் வந்து எங்கள் அப்பா அம்மா நல்லபடியாக இருக்காங்க, ஜீவிதமாக நல்லா இருக்காங்க, சௌரியமாக இன்னும் இருக்கணுங்கிறோம், இப்போ நாங்கள் எப்படிலாம் பண்ண முடியும்னா நீங்கள் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் கூட ஆனால் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க ஒன்று உங்கள் அப்பா பண்ண வேண்டிய அவசியம், அவர் தர்ப்பணம் பண்ணணும். அப்படி இல்லைன்னா உங்களுடைய தாத்தா பண்ணணும். அவர் பண்ணணும் அப்படின்னா அது பண்ணுவதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும். அவரை கூட்டிகிட்டு போய் ஒரு புண்ணிய சேத்திரத்தை கூட்டிகிட்டு போய் அவருக்கு செய்கிறது, இல்லைன்னா அந்த ஒரு குளக்கரையில் செய்கிறாங்கன்னா அந்த குளக்கரையில் கூட்டிகிட்டு போய் வர்றது, அல்லது அதற்கு உண்டான பொருட்களை வாங்கிட்டு வந்து கொடுக்கறது. யாராவது பிராமணருக்கு தான தர்மங்கள் அதை வச்சு செய்கிறீங்கன்னா அதை வாங்கிட்டு வந்து கொடுத்து அவங்களுக்கு தான தர்மங்கள் செய்வதற்கு உதவி பண்ணணும். இது மாதிரி மகா நட்சத்திரக்காரங்க அல்லது பூர நட்சத்திரக்காரங்க அல்லது உத்திர நட்சத்திரக்காரங்க எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் அதை நீங்கள் செய்ய வர வேண்டும். பெரியவங்களுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு என்னென்ன செய்யணுமோ அதை செஞ்சு வர்றது மிக அவசியம். எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த தை அமாவாசை இப்போ வருது. தை அமாவாசை ஜனவரி மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காணும் பொங்கலுக்கு மறுநாள் வருகிறது. இந்த அமாவாசை சர்வ அமாவாசையாக வரக்கூடிய நாளாக இந்த தை அமாவாசை வருது. அதனால் நிச்சயமாக யார் என்ன பண்ணினாலும் சரிதான், சிம்மராசிக்காரங்க இந்த தர்ப்பணத்தை செய்யணும். ஒன்று நீங்கள் செய்யணும், இல்லை வீட்டு பெரியவங்களை செய்ய வைக்கணும். அதுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு பங்களிப்பை செய்யணும். இல்லை சுவாமி நான் வெளிநாட்டில் இருக்கேன், நான் எப்படி பண்ண முடியும், அவங்க வீட்டில் அவங்க ஊரில் இருக்காங்க அப்படின்னா ஒன்றும் வேணாம். அன்றைய தினம் ஒரு ஃபோன் பண்ணி, முதல் நாள் ஃபோன் பண்ணி, அப்பா நாளைய தினம் இங்கே அமாவாசை இருக்குது, அதை போய் கண்டிப்பாக செஞ்சுட்டு வாங்க, என்னால் முடிஞ்ச தட்சணையை தரேன், இதை வச்சு நீங்கள் செய்யுங்க அப்படின்னு செய்யணும். இல்லை மறுநாள் அதை அதுமாரி பண்ணிட்டு வந்த உடனே அன்றைய தினம் மறுநாள் ஃபோன் போட்டு நல்லபடியாக செஞ்சுட்டு வந்தீங்களா, வணக்கம் நமஸ்காரம் அப்படின்னு பெரியவங்களுக்கு சொல்லணும். அதை சொல்லும்போது அவங்களுடைய ஆசீர்வாதம் நல்லா இருப்பான்னு அவங்க பெரியவங்க சொல்லக்கூடிய ஒரு வாழ்த்துதல் உங்களுக்கு ரொம்ப சுபிக்ஷத்தை ஏற்படுத்தும், உங்களுக்கு நல்ல சந்ததி அபிவிருத்திகளை கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி விஷயத்தில் சிம்மராசிக்காரங்க செஞ்சு வாங்க, ரொம்ப ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். சிவாய நமஹ.